வணக்கம். இந்த ஆண்டினுடைய கடைசி பதிவாக இதை போடுறேன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2021வது வருஷம் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று நலமோடு வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த பதிவில் Soul Meditation சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்ம சோல் நம்ம கூடயே இருக்கிற இறைப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இறைவனை தொடர்பு கொள்ளணும்னாக்கா நம்ம சோலில் தொடர்பு கொள்றதுக்கு ஏதாச்சும் ஒரு டெக்னிக் நம்ம வச்சுருந்தோம்னாக்கா அது நமக்கு நிறைய பலனை கொடுக்கும். இந்த மெடிடேஷன் அதற்கு இது நல்லா உதவும். ஓகே, ஏற்கனவே நான் போட்ட பதிவுகளை இந்த 5 கோஷங்களை பற்றிலாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை திருப்பி போய் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொல்கிற சோல் மெடிடேஷனும் உங்களுக்கு நல்லா புரியும். வாழ்த்துக்கள்.
இப்போது Soul Meditation பண்ணலாம். நம்ம ஆன்மாவை நம்ம உருவத்திலேயே கற்பனை பண்ணிக்கலாம். நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஆன்மா இருக்குது. ஒயிட் பிரைட் கலரில், நம்மளை விட இன்னும் பெரியதாக அப்படி கற்பனை பண்ணிக்கலாம். இப்போ நேராக உக்காந்துக்குங்க. கண்ணை மூடிக்குங்க. விழிகளை கொஞ்சம் மேல் நோக்கி திருப்பிக்குங்க. ஆழ்ந்த சுவாசம் பண்ணுவோம். மூச்சு இழுத்து வெளியில் விடும்போது மென்டலாக ரிலாக்ஸ்ன்னு சொல்லிக்கோங்க. நீங்கள் ஒரு அறையில் உட்காந்துட்ருக்கீங்க. உங்கள் அறையில் இருக்கிற கதவை திறந்து கொண்டு உங்களுடைய ஆன்மா வருவதாக கற்பனை பண்ணுங்க. பிரைட்டாக, ஒளியாக, உங்களுடைய ஷேப்லேயே அது வருது. நீங்கள் சேர்லேருந்து எழுந்து உங்கள் ஆன்மாவை க்ரீட் பண்ணுறீங்க. உங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கிறீங்க. மீண்டும் வந்து நாற்காலியில் உட்காந்துக்கிறீங்க.
உங்கள் ஆன்மா கிட்ட நீங்கள் எதனாச்சும் செய்தி இருக்கான்னு கேட்குறீங்க. உங்களை நாள் முழுவதும் வழிகாட்டும்படி கேட்டுக்கிறீங்க. முடிவுகள் எடுக்கவும் அதை செயல்படுத்தவும் வழிகாட்டும்படி கேட்டுக்கிறீங்க. உங்களுடைய ஆன்மா அப்படியே செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அது கெஸ்டர் பண்ணுது. நான் உங்களோட தானே இருக்கேன், நான் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வேன் அப்படின்ட்டு அது செய்கையால் உங்களுக்கு வெளிப்படுத்துது. நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறீங்க. ஆன்மாவினுடைய அருகாமையில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, நம்பிக்கையாக இருக்கீங்க, உத்வேகத்துடன் இருக்கீங்க. உங்கள் எமோஷ்னல் பாடி, மென்டல் பாடி எல்லாமே இப்போ சிங்க்ரனைஸ் ஆகுது. எல்லாத்துலேயும் ஒரு ஹார்மோனியஸ் வைப்ரேஷன் க்ரியேட் ஆகுது. ஆன்மாவினுடைய வைப்ரேஷன் உங்கள் எல்லா செல்ஃப்ஸ்லேயும் வருது. Physical body, etherical body, emotional body, mental body எல்லாத்துலேயும் அது நிறையுது. இப்போ you are feeling wonderful, creative. You are happy that you have a guidance.
Feel the presence of soul within you, guiding you in all your activities. Retain this feeling throughout your day. இப்போ மெதுவாக கண்ணை திறக்கலாம்.